சிறப்பை, அருமையை, வேல்யூவை புரிய வைப்பதற்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோங்க. நேரடியாக வெயிலில் காய வைக்கக்கூடாது. அதுக்காக வீட்டுக்குள்ளே எங்காவது போய் சந்து பொந்துக்குள்ளே வச்சிடக்கூடாது. மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. உணவை விட ஒரு மருந்து இருக்கிறதா? இதை வாரத்துக்கு ஒரு முறையாவது எல்லாரும் சாப்பிடணும். ஒரு ஆரோக்கியமான உணவு. இப்பெல்லாம் விருந்தாளிகள்லாம் வந்தாங்கன்னா இயற்கையாக அதை செஞ்சு கொடுத்தாவே அப்படி அலறாங்க. நம்ம சுற்றி இருக்கிற பொருள்கள் இருக்கிற நல்ல குணங்களை, வேல்யூ, மதிப்பு தெரியறக்காகங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, வாழைப்பூ தேநீர் செய்யறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாழைப்பூ டீ கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் வாழைப்பூ ஒரு மருந்து. வெள்ளைப்படுதல் என்ற வியாதிக்கு வாழைப்பூ என்பது ஒரு அருமையான மருந்து. அடி வயிறு வலிக்கு வாழைப்பூ மருந்து. உடல் சோர்வுக்கு வாழைப்பூ மருந்து. அதனால் வாழைப்பூ தேநீர் அப்படிங்கிற வாழைப்பூ டீ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதை வாரத்துக்கு ஒரு முறையாவது எல்லாரும் சாப்பிடணும். ஒரு ஆரோக்கியமான உணவு வாழைப்பூ. இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு தேவையான பொருள்: வாழைப்பூ அரை கைப்பிடி, சுக்குப்பொடி 1/4 டீஸ்பூன், மல்லி தனியான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அரை டீஸ்பூன், மிளகு 5. இது கூட 1 நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா தேன், இல்லைன்னா பனங்கருப்பட்டி, இந்த 3ல ஏதாவது ஒன்று, இல்லை பனங்கல்கண்டு. இப்போ எப்படி தயாரிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 300 ml தண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க வைங்க. அதில் சுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் போடுங்க, மல்லி ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க, மிளகு 5 போடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அதில் வாழைப்பூ போடுங்க. மறுபடியும் கொதிக்கட்டும். கடைசியாக வடிகட்டி அதில் 1 தேன் போடுங்க, இல்லைன்னா பனங்கல்கண்டு போடுங்க, இல்லை பனம் கருப்பட்டி போடுங்க, இல்லை நாட்டு சக்கரை போடுங்க. வெள்ளை சர்க்கரை மட்டும் போட்டுறாதீங்க. இப்படி போட்டு தயார் பண்ணி குடிங்க. ஆமாங்க, எல்லாரும் குடிக்கலாங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் குடிக்கலாம். குறிப்பாக கர்ப்பப்பைக்கு மருந்து.
வெள்ளைப்படுதலுக்கு மருந்து, அடி வயிறு வலிக்கு மருந்து, சோர்வுக்கு மருந்துங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழை பூ தேநீர் இது அடிக்கடி சாப்பிட்லாம், விருந்தாளிகளுக்கு கொடுக்கலாம். இப்பெல்லாம் விருந்தாளிகள்லாம் வந்தாங்கன்னா இயற்கையாக அதை செஞ்சு கொடுத்தாவே அப்படி அலறாங்க. நார்மல் டீ, நார்மல் காஃபி தான் கேட்குறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், எங்கள் வீட்டுக்கு வந்தால் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுங்க. என்ன பண்ணுறது? வாழைப்பூ டீ செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, அது சீசன் அப்போ தான் கிடைக்கும். எப்போ சீசன் வருதோ நீங்கள் என்ன பண்ணுங்க, வாழைப்பூ வாங்கிட்டு வந்து நிழலில் உலர்த்த வேண்டும். நிழலில் உலர்த்த வேண்டும் அப்படின்னா என்னன்னா, நேரடியாக வெயிலில் காய வைக்கக்கூடாது. அதுக்காக வீட்டுக்குள்ளே எங்காவது போய் சந்து பொந்துக்குள்ளே வச்சிடக்கூடாது. வெயில் இருக்கணும், அதுக்கு பக்கத்தில் ஒரு நிழல் இருக்கும், அங்கே உலர்த்தணும். இப்படி வாழைப்பூவை நிழலில் உலர்த்தி கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது கெட்டு போகாமல் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாழைப்பூ இந்த மாதிரி உலர்த்தினது எப்பவுமே வீட்டில் இருக்கணும். என்ன பயன்னா, வத்த குழம்பு வைக்கும் பொழுது அதை போட்டு வத்த குழம்புக்கு மெருகேற்றலாம். வத்த குழம்புல வாழைப்பூ போடலாம், சூப் செஞ்சு சாப்பிட்லாம், டீ செஞ்சு சாப்பிட்லாம். எப்பெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் வாழைப்பூவை பயன்படுத்தலாம். எனவே நண்பர்களே, வாழைப்பூ டீ அப்படிங்கிற வாழைப்பூ தேநீர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டில் உள்ள அனைவரும் வாழைப்பூ கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவுகளுடைய நோக்கம் என்னன்னா, வாழைப்பூ சாப்பிடுங்க அப்படிங்கிறது இல்லை. நம்ம சுற்றி இருக்கிற பொருள்கள் இருக்கிற நல்ல குணங்களை, வேல்யூ, மதிப்பு தெரியறக்காகங்க. உங்கள் சமையல் ரூமில் நிறைய பொருள் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே எவ்வளோ நல்ல பொருள் தெரியுமா? மளிகை கடையில், காய்கறி கடையில் கிடைக்கிற எல்லா பொருளும் அதோட அருமை தெரியாமல் இருக்கிறனால நாம் என்ன பண்ணுறோம், அதை மதிக்கிறது இல்லைங்க. எல்லார் வீட்லேயும் கெமிக்கல்ஸ், மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. உணவை விட ஒரு மருந்து இருக்கிறதா? இந்த விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் ஏதாவது பேரை சொல்லி வீடியோ போட்டு ஒவ்வொரு வீடியோவிலையும் ஏதாவது ஒரு பொருளுடைய சிறப்பை, அருமையை, வேல்யூவை புரிய வைப்பதற்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த வாழைப்பூ டீ தேநீர் தயாரிக்கிறது எங்கே நான் கற்றுக்கிட்டேன்னு கேட்டிங்கன்னா, அன்பா சமைக்கலாம் வாங்க அப்படின்னு ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குங்க. அதில் 680 பதிவு இருக்குங்க. அதில் இந்த பதிவை நான் பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த பதிவை நான் கொடுக்குறேன். திருமதி ரேகா சிவகுமார் அப்படிங்கிறவங்க அன்பா சமைக்கலாம் வாங்கன்னு ஒரு டெலிகிராம் சேனல் நடத்துகிறாங்க. இதில் 680 விதமான பதிவு போட்டிருக்காங்கங்க. எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் அந்த சேனலில் ஜாயின் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி எல்லா பதிவுகளையும் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு healer baskar.
நண்பர்களே, sarakalai அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்துல இந்த சரக்கலையை தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்பனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது sarakalai தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. 4448 நோய்களை sarakalai மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பார்க்கறோம், சரத்தை பார்க்கறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். sarakalai அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான sarakalai பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த sarakalai சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள்.